இப்படிப்பட்ட ஒரு தலைவரை கத்தோலிக்க திருச்சபை வரலாற்றில் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். ஏனென்று சொன்னால், அவர் எப்பொழுது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அந்த நாளிலேயே அவருடைய பெயரை மாற்றிக்கொண்டவர். அவருடைய பெயர் போகியோ பொர்கோலியோ, ஆனால் இயற்பெயரை மாற்றி பிரான்சிஸ் என்று வைத்துக் கொண்டார். ஏன்? புனித பிரான்சிஸ் என்பவர், அந்த புனிதர் ஏழைகளின் புனிதராக இருப்பார். எளிமையும் ஏழ்மையும் தான் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். 99 ஆடுகளை விட்டுவிட்டு ஒரு ஆட்டை தேடுகிறவன் தான், காணாமல் போன ஒரு ஆட்டை தேடுகிறவன் தான் தலைவன் என்று தெருவோரங்களில் அகதிகள், ஏழைகள், விளிம்பு நிலை மக்கள், தனக்கு வாழ்வாதாரம் இல்லை என்று கதறிக்கொண்டிருக்கிற மக்கள் எல்லோருக்கும் ஒரு தலைவராக இருந்தவர், முதல் போப்பாக இருந்தவர். அவர் இறந்ததுதான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரும் அளவில் என்று சொன்னால், இந்த காணாமல் போன ஒரு ஆடு, அந்த விளிம்பு நிலை மக்கள் அவர்கள் கதறுவார்கள் என்பதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது.